பள்ளப்பட்டியைச் சேர்ந்த வெளியூரில் வசிக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தோட்டம் சாதிக் அலி உடைய அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களோடு சில வினாடிகள் பேச விரும்புகிறேன். வருகிற இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு எம் சின்னசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் எனது அழைப்பை ஏற்று வாக்களிக்க எப்படி குடும்பத்தோடு பள்ளபட்டி வந்தீர்களோ அதை போன்று முன்கூட்டியே இந்த தேர்தலிலும் பள்ளப்பட்டிக்கு வருகை புரிந்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்றைய கால சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை, வியாபார சூழ்நிலை, எதிரிகளின் சூழ்ச்சிகள், இதைவிட நமது ஊரினுடைய நலன், நம்முடைய பாதுகாப்பு, பொருளாதாரம் அனைத்தும் பாதிப்பு இல்லாமலும் நம் எதிர்காலம் சிறப்பாக அமைந்திட உங்களின் ஒவ்வொரு வாக்கும் மிக மிக விலை மதிப்பில்லாதது. ஆகவே கால சூழ்நிலை உணர்ந்து தவறாமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க அன்புடன் அழைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.